It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் 8ஓட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்த நாள்ல இருந்தே வந்து ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு பஞ்சாயத்து அவங்களுக்கே வந்து ஒரு பேக் ஃபயர் ஆன மாதிரியான ஒரு மூமெண்ட் தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிக் பாஸ் வந்து ஏதோ ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காரு. ஸோ அதை வந்து தீபக் வந்து இந்த ப்ரோமோவில் வந்து படிக்கிறாரு. இந்த மாதிரி பாய்ஸ் டீம்லேருந்து ஒருத்தர் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த சைடு கேர்ள்ஸ் டீமுக்கு அனுப்பணும் கேம் விளையாடுறதுக்காக. அதே மாதிரி கேர்ள்ஸ் டீம்லேருந்து யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி இந்த சைட் பாய்ஸ் டீமுக்கு வந்து அனுப்பணும். ஸோ நீங்கள் யாரை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் வந்து ஒரு ரெண்டு பக்கமும் வந்து போகுது. ஒரு பக்கம் போகும்போது பாய்ஸ் சைட் வந்து விஷால், விஜய் விஷால் வந்து கண்டிப்பாக அவங்க ஜாக்லினை தான் அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து ஒரு சண்டை போடுற மாதிரி சுனிதா கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுனிதா கிட்ட என்ன சொல்கிறாங்க ஜாக்லின் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை அனுப்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா வந்து நான் வெளியே படுத்தேன் அப்படிங்கிறனால நீங்கள் அனுப்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சுனிதா செம காண்டாகி, நீ வெளியே படு, நீ உள்ளே படு, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீ அங்கே போன அப்படின்னா இந்த டீமுக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து பயங்கரமாக ஹர்ட் ஆகிடுது. உடனே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமில் போய் உட்காந்துட்டு ஜாக்லின் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ ஜாக்லின் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுருந்தே வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, ஒரு யூனிட்டியே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ அது வந்து பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகுறதை வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து சுனிதா வர்சஸ் ஜாக்லின் இன்னும் நிறையவே சண்டை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜாக்லின் பண்ணுறது கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.